முனி படத்துல ராஜ்கிரண் சாப்பிடுவார்ல, அந்த மாதிரி.
இங்கே சாப்பிட்டு தான் போடுவோம்.
இங்க
எனக்கு ஒரு பிரியாணி கொடுத்துருங்க.
அதான் வீடியோ எடுத்தேன். அது அந்த கிங்காங்கு கத்துனாங்க. அந்த மாதிரி திண்டுக்கல் சோத்து முட்டை பிரியாணியை வந்து ஒரு சோத்து மூட்டை கணக்குல அப்படி அள்ளி வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் எல்லாருமே.
Ready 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 ready.
எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
பிரியாணி ரெடி. வாங்க போலாம், வாங்க போலாம், வாங்க போலாம், வாங்க போலாம், வாங்க போலாம்.
திண்டுக்கல்ல திண்டுக்கல் சோத்து முட்டைன்னு பிரியாணி கடை ஓபன் பண்ணியிருக்காரு. நல்லபடியா ஓபன் பண்ணியாச்சு.
திண்டுக்கல் தலப்பாக்கட்டி மாதிரி திண்டுக்கல் சோத்து முட்டை பெருசா வளராங்க.
ஆமா, பிரியாணி கடை ரெடி.
சிக்கனை கொட்டிடும்ல. ஆமா, சிக்கன் பிரியாணிக்கு சிக்கன் தானே கொட்டணும், மட்டன் கொட்ட முடியாதானே? ஆமா.
லாரிலாம் ஓட்டி வந்தாங்கல்ல.
லைட்டா ஷேக் பண்ணுங்க, லைட்டா ஷேக் பண்ணுங்க. பேர் தான் கொட்டில் பிரியாணி.
அந்த போய் பார்த்துட்டான்.
தானும் அப்படியே சென்டர்ல விடுங்க.
சரிக்கா, ஈவினிங் கொண்டு வந்துடவா? ஓகே ஓகேங்க, ஓகேங்கக்கா, நான் ஃபாலோ பண்ணிடுறேன். ஓகே. ஓகே.
டபரா பார்த்து கேட்டேன், பத்தாதே.
காலையில இருந்து சாப்பிடல நீ?
ஆமா, காலைல சாப்பிடுவோம் தான் டபரா ஃபுல்லா காலி பண்ணிட்டு ரெண்டாவது டபரா அடுத்து ஏத்துறேன்னு இருக்காங்க அண்ணன். வெயிட் பண்ணி சாப்பிடு.
சம்பத்கான் மாதிரியே இருக்கீங்கடா. சம்பத்கான் காலையில இருந்து கிளம்புல இருந்து நான் பிரியாணி சாப்பிட்டுக்கிறேங்க, பிரியாணி சாப்பிட்டுக்கிறேன். அதே மாதிரி இருக்கான் தம்பி.
ஆமாண்ணே,
சூப்பர் தம்பி.
இவன் நேத்து இருந்தே சாப்பிடலையம்மா பிரியாணி.
ஆமா, நைட்டே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு தோசை தான் சாப்பிட்டேன்.
அப்படியா?
அப்பதுமே கொஞ்சம் வந்து அப்படியே இது பண்ணிட்டு வந்தேன்.
சூப்பர். அப்புறம் லைவ்
நான் டீயே குடிக்கல. அப்படியே வந்து
லைவ் போயிட்டு இருக்கு. மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
திண்டுக்கல்ல எல்லாம் வந்து நிறைய பிரியாணி சாப்பிட்டுருக்காங்க. ஆனா இந்த பிரியாணி வந்து அளவில்லா பிரியாணி. எல்லாம் வந்து வயிறு நிறைய சாப்பிட்டு நல்லா சந்தோஷமா இருக்கு.
அளவில்லா பிரியாணி எங்களுக்கெல்லாம் கரெக்டா இருக்கும், உங்களுக்கு
எனக்கு அரை கரண்டி போட்டாலே போதும். எனக்கே
அரை கரண்டி போட்டா போதும். லைவ்ல நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. குட்டி புள்ளிய கொஞ்ச நாள் நீங்க Facebookல யூடியூப்லயும் பார்த்துருக்க முடியாது. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குட்டி புள்ளி வந்து ஒரு படத்துல வந்து நடிச்சிட்டு இருக்காரு. அதுல கொஞ்சம் பிஸியா இருக்காரு. இன்னும் கூடிய விரைவில் Facebookல யூடியூப்ல எல்லாம் வந்துறேன்னு சொல்லியிருக்காப்புல. என்ன படம்னு மக்களுக்கு சொல்லிருங்க.
கோழி பண்ண செல்லத்துரை மூவி நடிச்சிருக்கேன். எல்லாரும் பாருங்க, ரொம்ப காமெடியா இருக்கு.
கோழி பண்ணை செல்லத்துரை அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காப்லையா?
இருந்த காலத்தை மாத்தி திண்டுக்கல்லுக்கு வந்து பிரியாணிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேமஸா இருக்கு. அது எதனால அப்படின்னா, அந்த செம்மறி ஆட்டுக்கறி, இங்க இருக்க ஆத்தூர் டேம் தண்ணி, அந்த அந்த அரிசியோட பக்குவம் எல்லாமே வந்து அந்த கறி தண்ணியோட மிக்ஸ் பண்ணி சேர்ந்து சமைக்கிறதுனால அந்த திண்டுக்கல் பிரியாணி மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகி வெளியூர்ல இருந்து எங்க இருந்து வரா இருந்தாலும் திண்டுக்கலுக்கு பின்பணி வந்துருவாங்க சாப்பிடுறதுக்காக. அதனால வந்து திண்டுக்கல் பிரியாணி ஒரு பெரிய ஒரு
இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், நம்ம எல்லா கடைக்கும் ஓப்பனிங் ஃபுல்லா இந்த திண்டுக்கலை கடந்தான் போவோம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதுதான்
சாப்பிடுன்னு சொல்லி இங்கதான் சாப்பிடுவோம்.
இயற்கையா வந்துரும். அதனால திண்டுக்கல்னாலே ஒரு காலத்துல பூட்டுன்னு இருந்தது, இப்ப வந்து அந்த ஃபுட்டுக்கான ஏரியாவை மாத்தி பிரியாணி எந்த கடையில போனாலுமே ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்ல நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா.
அந்த வகையில வந்து இப்ப அண்ணனும் வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. ரொம்ப வரவேற்கத்தக்கது.
கண்டிப்பா கண்டிப்பா. உங்க டீமோட கனெக்ட் பண்ணிருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம். சிறப்பா பண்ணுவோம், நல்லா பண்ணுவோம்.
நன்றி
எல்லாத்துக்கும் நல்லபடியா அமையட்டும்.
நன்றி நன்றி நன்றி.
வாங்க, எல்லாரும் கடைக்கு வாங்க.
அதான் வீடியோ எடுத்தேன். அது அந்த கிங்காங்கி கத்துனா அந்த மாதிரி மேகா நிக்குது.
இவர் நம்ம அந்தோணி தாசன் பாத்தியா?
இருங்க இருங்க, இப்பதான் சட்டி வைக்கிறேன்.
இருக்காங்கல்ல.
சட்டி விட்டு உள்ள போயிடுங்க.
ஓபன் பண்ணலாமா?
பத்த வைக்க முடியுங்களா? கரெக்டா
அப்படியே.
Okay
போறது போட்டு
Okay okay, ready ready.
box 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 எடுத்துட்டு வா மணி. ஸ்கொயர் பாக்ஸ் பிளேட்ஸ் எடுத்துட்டு வாங்க.
Open பண்ணு, ஓபன் பண்ணு. ரெடி ரெடி ரெடி, வாங்க.
சாப்பிட்டு தான் போடுவோம்.
அதனால
எனக்கு ஒரு பிரியாணி கொடுத்துருங்க.
சாப்பிட்டது போக மிச்சம் தான் நீங்க சாப்பிட்டீங்க. Ready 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 ready. பாருங்க அரிசி எவ்வளவு பொழு பொழுன்னு இருக்குது பாருங்க. அப்படியே பொழு பொழுன்னு. பிரியாணி வேணுமா? பிரியாணி எல்லாம் உங்களுக்கு, பீஸ் எனக்கு. ஓகேவாண்ணே?
பீஸ் மேல வர்ற மாதிரி கேமரா
ரெடி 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 ரெடி. வாங்க வாங்க, பிரியாணி பிரியாணி பிரியாணி. லைன்ல வாங்க, லைன்ல வாங்க, லைன்ல வாங்க. பீஸ் பாருங்க, சூப்பரா போட்டிருக்காங்க. சூப்பரான பீஸ்.
ஒண்ணு மசாலா தான் யூஸ் பண்ணிருக்காங்க.
பெத்த பீஸ் கிடைச்சிருக்குதா?
என்னன்னா
உங்க சைஸுக்கு அதான் பெத்த பீஸ்.
இது நம்ம மசாலா கிடையாது, அது வேணா தெரியும்.
அது மாதிரி தெரியுது.
பிரியாணி முதல்ல என்ன முதல்ல இப்படி கொண்டு வந்திருக்காங்க? மந்தியா?
மந்தில இது மந்தி மாதிரி ஃபேமிலி 4 பேர் ஒண்ணா உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா மந்தியா கொடுத்துருவாங்க.
மந்தி மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
ஆரம்பிக்கலாமா? என்ன யோசனையா இருக்கு?
ஆரம்பிக்கலாமா?
இல்ல எப்படின்னா யாரு முதல்ல கைய வைப்பா? அதுக்கு ஏதோ ஒன்று சொல்லுவாங்கல்ல.
பிரியாணி செம்மையா
ஊட்டி விடுங்க.
நடந்தாரு.
இல்ல நீங்க
வேற
ஓ வயசுல மூத்தவங்க எல்லாரும்
வேற யாரும் கூட்டிடுமா? அந்த குழந்தை
பெத்த பீஸ் இல்ல, பெத்த பீஸ் இல்ல.
எல்லாருமே ஊட்டி விட்டாங்க.
எல்லாருக்கும் ஊட்டி விட்டாச்சு.
எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு கூட்ட போறோம்.
என்ன பண்ற?
அல்வா அல்வா அல்வா
அப்படியா?
ஏய் அது அல்வாடா.
எல்லாம் எடுத்து வராங்க, அதை தனியா வைக்கிறதுக்கு இது பண்ணிட்டு
இல்லையே, எடுத்து ஒரு ஸ்பூன் சாப்பிட்றாப்புல இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா
இது அருமையா இருக்கு.
சூப்பரா
கபார் பாயோட காப்பி நல்லா தெரியுது. கபார் பாய் காப்பி தெரியுது நல்லா பிரியாணி.
பிரியாணி செமையா இருக்கு. பிரியாணி உண்மையாவே சூப்பரா இருக்கு.
திண்டுக்கல் சோத்து முட்டை பிரியாணியை வந்து ஒரு சோத்து முட்டை கணக்குல அப்படி அள்ளி வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் எல்லாருமே. சூப்பரா நல்லா இருக்குது. எனக்கு வந்துகிட்டு திண்டுக்கல்னாலே அந்த சீரக சம்பா அரிசி தான் ஃபேமஸ். ஆனா எனக்கு வந்து பிரியாணினா பாசுமதி அரிசி தான் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரியே ஸ்டைலா வச்சிருக்காப்புல. அது வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கு. நல்லா அழகா சூப்பரா இருக்கு.
நல்லா பொழு பொழுன்னு இருக்குது பாருங்க, ஒட்டவே இல்லை. ஒரு பீஸ் வந்து நல்லா கரெக்டா வெந்திருக்கு.
இந்த முனி படத்துல ராஜ்கிரண் சாப்பிடுவார்ல, அந்த மாதிரி சாப்பிடுங்க.
நீங்களே
அதனாலதான் ரொம்ப பிடிச்சிச்சோ.
சம்பல்கான வச்சுக்கிட்டே பெத்த பீஸ் சாப்பிடுறீங்களா?
வரைச்சு வரைச்சு சாப்பிடுறாங்க.
சம்பத்
என்ன குட்டி புலி,
மறைச்சு மறைச்சு சாப்பிட்டாலே எங்களுக்கு தெரியாம போகாது.
கோவப்பட்டுருவாரு.
எதுக்கு குட்டி புலி மறைச்சு சாப்பிடுறீங்க? அவர் முறைக்கிறாரு, இவர் முறைக்கிறாரு.
புலி சாப்பிடுவாரா?
பிரியாணி காலி.